அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒருமுறை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய இல்லத்துக்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்தார்கள். அவர்கள் வந்த நேரம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஸெய்யிதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய இல்லத்துக்கு வருவதுண்டு. சில சமயங்களில் அந்த வருகின்ற அந்த நேரங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சாதாரண நேரத்தில் வந்து போவார்கள். இதுதான் வழமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. புதிதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சுபஹுடைய நேரத்தில் வருகின்றார்கள். அந்த நேரத்தில் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கதவை திறந்து பார்க்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்த்து திடுக்கிட்ட ஸெய்யிதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கேட்கின்றார்கள் நாயகத்தை பார்த்து, யா ரசூலல்லாஹ், எதற்காக வேண்டி இந்த நேரத்தில் வந்துள்ளீர்கள் என்பதாக கேட்கின்றார்கள் திடுக்கிட்டவர்களாக. அதற்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை பார்த்து கூறுகின்றார்கள், உதினலி, எனக்கு ஹிஜ்ரத்து செய்வதற்காக அனுமதி தரப்பட்டுள்ளதாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். அதற்கு ஸெய்யிதுனா சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், நாயகமே, நானும் உங்களுடன் வாரேனா என்பதாக கேட்கின்றார்கள். இந்த விடயத்தில், இந்த நேரத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், ஸெய்யிதுனா சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு மனைவி, பிள்ளைகள், இன்னும் குடும்பம், கோத்திரம், இன்னும் மிகவும் முக்கியமான பல வியாபாரங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காலகட்டத்தில் மிகவும் ஒரு பெரிய ஒரு பிசினஸ் மேனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஸெய்யிதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இதையெல்லாம் பொருட்படுக்காமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் நான் போவது மிகவும் முக்கியமான ஒரு நிலைமை என்பதாக அறிந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் ஸெய்யிதுனா சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கேட்கின்றார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதற்கு பதில் கூறுகின்றார்கள், ஆமாம், உங்களையும் நான் அழைத்துச் செல்கின்றேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள். அந்த பதிலை கேட்ட சையதுனா சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தேம்பி தேம்பி அவர்களுடைய ஆனந்த கண்ணீரை அவர்கள் வடிக்கின்றார்கள். ஒருமுறை ஆயிஷா சித்தீகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் கூறுவார்கள், ஆனந்தத்தில் ஒரு மனிதன் கண்ணீர் வடிப்பான் என்பதை நான் என்னுடைய தந்தை சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை பார்த்துத்தான் நான் அறிந்து கொண்டேன் என்பதாக கூறினார்கள்.